Praise the Lord. ரோமர் 12ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே பார்க்கும் பொழுது, கனம் பண்ணுவதிலே ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் நமக்கு ஒரு நல்ல ஆலோசனையை கொடுக்கிறார். பிரியமானவர்களே, உலக பிரகாரமா சொல்லுவாங்க, மரியாதையை கொடுத்து மரியாதை வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஆண்டவர் அப்படி சொல்லல. உன்னைய மதிக்கிறாங்களோ மதிக்கலையோ, உன்னைய கனப்படுத்துறாங்களோ கனப்படுத்தலையோ, நீ கனப்படுத்த முந்திக்கோ, நீ மற்றவங்களுக்கு மரியாதை செலுத்த முந்திக்கோ அப்படின்னு ஆண்டவர் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார். பாருங்க, இது மனிதனுக்குள்ளாக ஏற்றத்தாழ்வு பார்க்காத ஒரு காரியம். ஏழை பணக்காரன் அப்படின்னு நமக்குள்ள வித்தியாசம் இருப்பது சரியில்லை பிரியமானவர்களே. ஆபீஸ்ல இருக்கிற ஒரு ஆபீசர் தன்னிடத்துல வேலை செய்கிற ஒரு வேலைக்காரனிடத்திலையும் அந்த மனிதனை கனப்படுத்த வேண்டும், அந்த மனிதனுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்று சொல்லிதான் கர்த்தர் விரும்புகிறார். வீட்டுல வேலை செய்கிற பெண்ணிடத்திலையும் அந்த முதலாளி, அந்த வீட்டு ஓனர் கட்டாயம் அவங்கள கனப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிதான் வேதவசனம் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறது. பிரியமானவர்களே, ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமானதா இருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோடு சிநேகிதராக செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். இப்படிப்பட்ட நன்மையான காரியங்களை, மற்றவர்களுக்கு சமாதானத்தை கொடுக்கிற காரியங்களை நாம் செய்யும் பொழுது அந்த ஆத்துமாவை ரட்சிப்புக்குள்ள கொண்டு வருவதற்கு ஏதுவாய் இருக்கும். பிரியமானவர்களே, நம்முடைய வேலை என்ன? ரட்சிக்கப்பட வேண்டும். ஆத்துமாக்கள் கெட்டு போகக்கூடாது. இயேசு கிறிஸ்துவின் அன்பை அறிய வேண்டும். அதற்கு இயேசு கிறிஸ்துவின் அன்பை நாம் வெளிப்படுத்த வேண்டும். பிரியமானவர்களே, ஏசா யாக்கோபை பார்க்கும் பொழுது யாக்கோபு தன்னுடைய சகோதரனாகிய ஏசாவை ஏமாற்றி ஓடிப்போனதை நாம் அறிகிறோம். அங்க போய் நல்ல திரளான சொத்துக்கள், திரளான பிள்ளைகள், இரு பரிவாரங்களோடு அவன் திரும்பி வந்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஏமாற்றப்பட்ட சகோதரன், ஏமாற்றின சகோதரன், இவர்கள் இருவரும் சந்திக்கக்கூடிய ஒரு நேரம் வருகிறது. அப்பொழுது இவர்கள் முந்திக் கொள்ளுகிறார்கள். எங்க அண்ணன் வர்றதுக்கு முன்னாடி நான் போய் அவனை பணிஞ்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லி யாக்கோபு வேகமாய் போய் 7 முறை அவன் தரையில விழுந்து தன்னுடைய சகோதரனை வணங்கினான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஏசாவும் பாருங்க, தன்னுடைய சகோதரனாலே ஏமாற்றப்பட்டவனாய் இருந்தாலும் அவனை கனப்படுத்த வேண்டும் என்கிற எண்ணம் ஏசாவின் இடத்துல இருந்தது. அவனும் ஓடி போய் தன்னுடைய சகோதரனை கட்டி அணைத்து அவன் தழுவி முத்தம் செய்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு காரியம் நடக்கும் பொழுது அவர்கள் இருவருக்குள்ளாக மறைந்து போன அன்பு மறுபடியும் துளிர்விட ஆரம்பிக்கிறது. பிரியமானவர்களே, அன்பு அங்கே நிலைத்து நிற்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இந்த நாட்களில பாருங்க, சர்ச்சில் நம்ம வரும்போது அவளே வந்து ஸ்தோத்திரம் சொல்லட்டும், அவனே வந்து ஸ்தோத்திரம் சொல்லட்டும், நானே போய் போய் தான் சொல்லணுமா அப்படிங்கிற எண்ணம் எல்லாம் சபையில இப்ப நிறைய இருந்துகிட்டு இருக்கு. ஏற்றத்தாழ்வு நிறைய இருக்குது பிரியமானவர்களே. வசதி இல்லாத ஏழ்மையானவர்களை ஒரு விதமாய் பார்ப்பது, பணம் இருக்கிறவர்களை ஒரு விதமாய் பார்ப்பது, இது கர்த்தருடைய பார்வைக்கு அருவருப்பானது. பாருங்க, அந்த ஏழ்மையான சகோதரன் இருக்கிற இடத்துல நம்மை உருவாக்க கர்த்தராலே கூடும் பிரியமானவர்களை. ஏழ்மை நிலையில இருக்கிற ஒருவனுடைய ஸ்தானத்துல வசதியான ஒருவனை உண்டாக்க ஆண்டவராலே கூடும். வசதியான ஒருவன் இருக்கிற இடத்துல இந்த ஏழ்மையான மனிதனை உண்டாக்க அவராலே கூடும். அனைவரையும் படைத்தவர் அந்த ஒரே ஒரு ஆண்டவராகிய கர்த்தர் தான் பிரியமானவர்களே. யோபு சொன்னபடி கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார். இந்த வசனம் நிறைவேறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? சாதாரணமா ஆண்டவர் செஞ்சிருவார் பிரியமானவர்களே. ஆனபடினால நாம் வசனத்துக்கு கீழ்ப்படிந்து ஒருவரை ஒருவர் கனம் பண்ணுவதற்கு நாம் முந்திக் கொள்ளுவோம். மற்றவர்களை ஆண்டவர் ரட்சிக்க நாம் வழிவிடுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.